ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have next welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்னுடைய லஞ்ச் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன லஞ்ச் பார்த்தீங்கன்னா வீட்டிலே தான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மீன் குழம்பு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த Chicken 65 masala போட்டு சேமியா கிச்சடி ரெடி பண்ணியிருக்கேன். கிச்சடியா என்னது இது? ஆமாம், கிச்சடி தான். சரிங்களா? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ இருக்குது, சாப்பிடணும்னு தெரியல வேறு. சேமியா உப்புமா வந்து எனக்கு சுத்தமாக, அதனால் எப்படி சாப்பிட போகிறோம்னு தெரியல. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதனால் குழம்பு வச்சாச்சும் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு குழம்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்றைக்கி என்னோடய லஞ்ச் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக தான் இருக்குது.